கண்ணம்மா கண்மணி
கண்ணம்மா கண்ணம்மா, என்ன இங்க நிக்கிறீங்க? அன்னைக்கு கடற்கரை பக்கம் வந்துட்டீங்க, நல்ல காத்து வாங்குறீங்க போல கிடக்கு.
கண்மணி கண்மணி வா வா வா. என்ன ஒரே சிரிப்பா இருக்கிற, என்ன நடந்தது?
என்ன நடந்ததோ அது ஏன் கேட்குறீங்க? சந்தில இருக்கிற அப்பக்கார அக்காச்சி என்ன இன்றைக்கு போய்க்க பிள்ளைங்க வா பிள்ளை வா பிள்ளைன்னு கூப்பிட்டா என்னண்டு போய் கேட்டேன். பிள்ளை, நீ கனடாவிலேருந்து வந்த நீ அங்கதானே ஐஸ் நிறைய கிடக்கு, இது என்ன ஐஸை கொள்கலன்ல கொண்டு வந்துட்டாங்களாமட்டே என்ன சொல்றாங்க கப்பலால வந்தாண்டு. அப்ப கொன்றைக்குள்ள உருவாதோண்டு கேட்டா. என்ன நீங்க இப்ப சிரிக்கிறீங்க? அது கதையை முழுக்க கேளுங்கோவன், அவசரப்பட்டு சிரிக்கிறீங்க. எனக்கு சொக்கா போச்சு, இது என்னடா இது அக்காச்சிக்கு என்ன நடந்தது, ஏன் இதெல்லாம் கேட்குறீங்கன்னு கேட்டேன். இல்லை புள்ள, இங்கே என்ன ஐஸ் ஃபேக்டரி ஒன்று கட்ட போகிறாங்களாமண்டு, அங்கெல்லாம் பெரிய பிரச்சனையாக கிடக்கு, அதெல்லாம் போலீஸ் எல்லாம் பிடிச்சி கிடிச்சு அப்படி என்று பெரிய கதை. ஐஸை கொண்டே வீட்டுக்கு முன்னால் கல்லுகள் மாயெல்லாம் போட்டு வச்சுக்காங்க, இன்னும் கண்டபடியெல்லாம் படங்கள் வந்து கொண்டிருக்கு, எதற்கண்டா ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அப்பக்கார அக்காச்சி கேட்டா. அப்ப என்ன பின்ன இதுக்கு என்ன விளக்கத்தை நாங்கள் சொல்றது? ஐயோ அந்த ஐஸ் இல்லை பாருங்கோ இது அக்காச்சி, அது அந்த ஐஸ் இல்லையென்று நான் சொன்னேன். அவ கும்பிட்டு இல்லை. ஓ பிறகு சொன்னா இது என்ன அந்த ஐஸை கொண்டே இன்னும் பாதாள உலகத்துக்குள்ளே இருந்து வந்ததாமண்டு அவ கேட்டா. அவக்கு கொஞ்சம் கொஞ்சத்தை கேட்டுட்டு இப்படியெல்லாம் கேட்டு கொண்டிருந்தா. ஓ பாதாள உலகம், நாங்கள் எல்லாம் பதுங்கு குழிக்குள்ளே இருந்த நாங்கள், இது என்ன இந்த பாதாள உலக கதை இப்போதானே கேள்விப்படுறோம்னு சொன்னா. அப்போ என்ன செய்யறது நாங்கள் பின்ன என்ன சொல்றது, ஐஸ்ன்றது ஒரு போத பொருள்ண்டு அவக்கு சொல்ல கிடையாது. அவ கடை கடாண்டு இவ்வளவு கதை கேட்குறா.
கண்மணி, அப்ப நீ என்ன பதில் இதுக்கு சொன்ன? நீ அப்படி அக்காச்சிக்கு நீ சரியான விளக்கம் கொடுத்துருக்கணுமல்லோ, என்ன சொன்ன?
உங்களை விட அவ விட இல்லை. நான் சொன்னேன் நீங்க வாங்குவ காச்சி, இது ஐஸ்ன்றது ஒரு போத பொருள்னு சொன்னேன். அப்படியே பிள்ளை, அப்ப என்ன வாயில வைக்க குளிருமோன்னு கேட்டா அவ. ஐயோ இல்லை, அது என்னன்றது எனக்கும் தெரியாதுன்னு சொன்னேன். இங்கே தான் கேள்விப்படுறேன், இலங்கையில தான் அதை பற்றி கேள்விப்படுறேன், அதைத்தான் அவங்க கொண்டு வந்து இங்கே கடத்தி கொண்டு வந்து உடனே மனசி பிறகு விடையில கேட்டுச்சு என்னண்டா காட்சி கேட்டா. அப்படின்ற பிள்ளை உங்க வடக்கெல்லாம் போதை பொருள் அது இதுன்னு நிறைய சொல்கிறாங்க, அங்கே என்ன இப்படி தடபுடலா எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க, அப்போ இங்கே ஒருத்தரையும் பிடிக்கல போகல தெரிஞ்சுதானே விடுறாங்கன்னு சொன்னா. சரியோ. அப்போ நான் சொன்னேன், அது இங்கே எங்களை தமிழ தாயமண்ட உடனே அவங்க போகட்டும், இளைஞர்கள் அதை சாப்பிட்டு விட்டு மந்த புத்தியா போகட்டும் என்றுதான் தாய்மண்ணை பற்றி திங்கும் நினைக்கக்கூடாதுன்ட்டு தான் அவங்க இங்கே அதை விட்டு விட்டு விடி நம்மண்டு அங்கே பிடிக்கணும்னு சொன்னேன். அங்க வந்து எல்லாம் பிடிச்சு கொண்டு பெரிய ஆர்ப்பாட்டமா கிடக்கண்டு.
ஆ, அக்காச்சி இப்ப நல்ல கதை தான் கேட்டு இருக்கிறா. என்ன தெற்கில் பிடிக்கணுமெண்டே என் வடக்கு கிழக்கில் வடக்குல இவ்வளோ மோசமாக பிடிக்கணும் அப்போ கேட்டது சார். அப்போ இதுக்கு என்ன பதில் நீ சொன்ன கண்மணி?
கண்ணம்மா கண்ணம்மா, நான் பதில் சொல்லக்கு முதலே அவவே சொன்னா எப்படி தெரியுமோ? ஓ, இதெல்லாம் இங்க லீக்காப்ப விட்டு கொண்டிருக்கணும், அங்க பிடிக்கணும் இருக்கமா, ஆனா என்னண்டா இங்க லூசா போய் கிடக்கு. இதுக்கெல்லாம் தான் இப்போ வந்திருக்கிறார் தானே அனுரா, அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இதில் ஊழல் லஞ்சம் இப்போ போதை என்று அவர் சொன்னார். அதை யாரெண்டாலும் போலீஸ் அதிகாரி செய்தாலும் எவர் செய்தாலும் மரியாதையாக உண்டு செய்யறதை ஒத்துக்கொள்ளுங்க, இல்லாட்டி விட்டுட்டு போங்கன்னு அவர் சொன்னார். அவக்கு எல்லா செய்தியும் நல்லா தெரியுது. அவ அப்படி சொன்னா. அப்போ அவர் வந்து இப்போ இதுல எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார். அங்கே பிடி இவ்வளவு நடக்கக்குள்ளே இங்கேயும் அதுன்ற ஒரு அதிர்வு இருக்கும் தானேண்டா அவ வடிவத்துக்கு சூப்பராக சொல்கிறா. அப்புறம் என்ன நாங்கள் செய்கிறது? அவ என்ன நீங்களே அக்காச்சி நல்ல பதிலை சொல்லிட்டீங்கன்னு சொல்லி போட்டு அப்போ நான் பின்ன வலிக்கிட்டு வந்துட்டேன். வாங்க வாங்க, இந்த கடலுக்கு போய் நாங்கள் காலை நினைப்போம். நல்ல அமைதியாக இருக்கு இல்லையோ, அழகான கடல். அப்போ அந்த மனுஷி விட இல்லை, இந்த கடலால தான் கொள்கை எல்லாம் வந்ததுன்னு சொல்லிக்குள்ள. அப்ப கிட்ட இங்க ஊர்க்காரங்க இவி என்ன செய்யணும்? திரவர்கள் ஓடி திரவியம் தேடி எவ்வளவோ எல்லாம் வணிக பொருள் எல்லாம் இங்க கொண்டு வந்தவியல் இப்ப என்ன கையை காலை கட்டி கொண்டு நிற்கணும்னு மனுஷி கேக்குது. ஐயோ, நான் சொன்னேன் இந்த பொருள் எல்லாம் இங்க கொண்டு கூட அந்த பொருளை யார் கொண்டு இந்த மக்களுக்கு தேவையான பசி பட்டினி வஞ்சம் என்று கிடக்குதல் அங்க வன்னி பக்கங்கள்ல அதுகளுக்கு கொண்டு வந்து கொஞ்சத்தை கொடுக்குறதானே என்று சொன்னா என்ன சட்டம் சட்டம் மீறலண்டு பசிக்கு சாப்பாடு கேட்கல சட்டத்தை மீறினான்னு அவ ரொம்ப உஷாரா கதைக்கிறா. நீங்க வாங்க, நாங்க காலை நினைச்சு கொண்டு நல்ல வடிவா சந்தோஷமா இந்த அலையில நிப்போமே, நம்ம மனசுக்கு நல்ல நிம்மதியா இருக்கு இல்லையே கண்ணம்மா?